ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க கதிர் வந்துட்டு. நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரொம்பவே ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க மயில் வந்து. இந்த சர்டிஃபிகேட் விஷயம் நம்மள ரொம்பவே வாட்டி வதைக்குது, நம்ம என்ன தான் பண்ணுறது அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த சர்டிஃபிகேட்டை அடிக்கடிக்கு கேட்டுகிட்டே இருக்காங்க, நான் என்னதாம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கும் எந்த யோசனையுமே வரலையடியே, நீயே ஏதாச்சும் சமாளிச்சுக்கோம்மா. என்னம்மா இப்படி சொல்லிட்ட, உனக்கே எதுவுமே தோணாத போது எனக்கு மட்டும் என்னம்மா தோணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க மயில் வந்து. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தங்கமயில் வந்துட்டு. கரெக்டாக செந்தில் சரவணன் உள்ளே வராங்க. நான் அப்புறமா பேசுகிறேன் வெய்மா அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. நீ இவ எதுக்காக இப்போ திடீர்னு கால் கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க சரவணன் வந்துட்டு. இப்போ எதுக்கு நீ கால் கட் பண்ண, நான் வந்தேன் அம்மாவோட என் மாமன் தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் சரவணனும் பேசிகிட்டு இருக்காங்க. எங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமா, நான் வேலைக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. வேலை விஷயத்த மட்டும் பேசாத, வேறு என்ன வேணும்னாலும் பேச, அப்பா உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டு இருக்காரு இல்லை, நீ கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. இவர் திருந்தவே மாட்டார், இவரை வச்சுட்டு நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தங்கமயில் வந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனா எல்லாருமே உட்காந்து ஜாலியாக உட்காந்து கதிர் அனுப்பின ஃபோட்டோஸ், ராஜு அனுப்பின ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ.